ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட hundred and fifteen days complete ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க, mind, மனம். தயவு செய்து உங்களுடைய மனசு மட்டும் எப்பயுமே broken உடையாமல் பாதுகாத்துக்குங்க. இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய ஹியூமனோட நேச்சர் என்ன தெரியுங்களா? ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய மனது, அதாவது mind இருக்கு இல்லையா, broken, அதை உடைக்கிற மாதிரி யாராவது பேசினாலும் திட்டினாலும் தயவு செய்து ஒரி பண்ணிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, அவங்க சொல்ல சொல்ல நம்ம அதை பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். பரவாயில்ல பார்த்துக்கலாம், இருக்கட்டும் பார்த்துக்கலாம், உங்களை எது சொன்னாலும் பரவாயில்ல பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. தயவு செய்து mind broken, அதாவது வந்து பார்த்திங்கன்னா mind மட்டும் மனசு மட்டும் உடஞ்சிருச்சுன்னா மீண்டு வர்றது கஷ்டம்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க. அந்த மனசை உடைக்கிற மாதிரி சில பேர் பேசுவாங்க. எதுக்குமே ஒரி பண்ணிக்காதீங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு விஷயம் நாம் என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியாது. என்ன வேணாலும் நடக்கலாம். இன்றைக்கி என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், what ever it is, எது வேணாலும் நடக்கட்டும், நமக்கு எதுவுமே தெரியாது. எல்லாம் அவன் செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனோட செயலால் தான் நடக்குது. பட் எது எப்படி போனாலும் உங்களுடைய மனது எப்பயுமே வந்து உடையிற மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்காதீங்க ப்ளீஸ். அதை மட்டும் நோகிறதுக்கு நொந்து போகிறதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. mind மனசு broken, அதாவது உடஞ்சிருச்சுன்னா நீங்கள் அதுலேருந்து மீண்டு வர்றது மிக மிக கடினம். அதுக்காக தான் சொல்ல வரேன். அந்த மனசை வந்து உடையிற மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா பரவாயில்ல பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கேட்டுக்குங்க, அவ்வளோதான். கேட்டு வச்சுங்க. கேட்டுட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணிவிட்டு உங்களுடைய டைரெக்ஷன், உங்களுடைய நேர் வழி நேர் பாதையில் போயிட்டே இருங்க. எல்லாமே வந்து ஒரு நாள் மாறும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. இன்றைக்கி ஹாப்பியாக இருக்கவங்க நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சோகமாக இருக்கலாம். நாளைக்கு சோகமாக இருக்கவங்க நாளான்னைக்கு ஹாப்பியாக இருக்கலாம். மாறிக்கிட்டே வரும். நிரந்தரம் இல்லாத ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் தயவு செய்து உங்கள் mind, மனசு இருக்கு இல்லையா, அது வந்து broken ஆகிற மாதிரி நடந்துக்காதீங்க எந்த காலத்துலையும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see later guys.